வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான் இப்போ சுப கிரகங்கள், சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். கன்னி ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி. ஆறாவது ராசி அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. கன்னி ராசி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா புதன் தான் வந்து இளைய சகோதரியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மாமனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், நண்பர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இளைய மனைவியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். புதன் நல்லா இருந்தால் தான் இந்த அத்தனை விஷயங்களும் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். மாமன் உறவு வந்து நல்ல முறையில் வேணும், நண்பர்கள் வந்து நல்ல நண்பர்கள் வேணும் அப்படின்னாலுமே அந்த புதன் வந்து நல்லா உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் புதன் வந்து பலம் பெற்றிருக்கும்போது தான் இந்த மாதிரி யோகமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அறிவுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன் தான். அப்புறம் வந்து பேச்சாற்றல், எழுத்தாற்றல், இது எல்லாத்துக்குமே புதன் தான் வந்து அதிபதி. அப்போ வந்து நல்லா பேசுகிறாங்க, அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக பேசுகிறாங்க, பேச்சின் மூலிமா வந்து ஒரு வசீகர தன்மை வந்து அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு பலமாக இருப்பார். அப்போ தான் வந்து அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து அது கொடுக்கும். அப்புறம் கல்விக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து புதன் தான். ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து எந்த அளவில் வலிமையாக இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவங்க படிப்பாங்க. புதன் வந்து எந்த கிரகத்துக்கூட சேர்ந்துருக்குதோ அது சார்ந்த கல்வியில் தான் வந்து அந்த ஜாதகர் வந்து விரும்புவார். அப்புறம் வந்து வியாபாரிகளுக்கு அதிபதி வந்து புதன் தான், ஏஜெண்டுகளுக்கு அதிபதியும் வந்து புதன் தான். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த அத்தனை விஷயத்துக்கும் வந்து புதன் தான் அதிபதி. புதன் நல்லா இருந்தால் தான் அந்த அத்தனை விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்கள் வந்து நடக்கும். கம்ப்யூட்டர் துறை, கணித துறையில் இருக்கிறது, ஆடிட்டராக இருக்கிறது, அக்கௌண்ட்ஸராக இருக்கிறது, அப்புறம் வந்து செல்போன் கடை வச்சுருக்கிறது, புத்தக கடை வச்சுருக்கிறது, பேப்பருக்கு அதிபதியும் வந்து புதன் தான். அப்படிங்கும்போது பேப்பர் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் வந்து புதன் தான் அதிபதி. அப்புறம் உடம்புல ஓர நரம்புகளுக்கு வந்து அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருனா தான் நரம்புகளில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து நாக்குக்கு அதிபதியும் வந்து புதன் தான். புதன் வந்து நல்லா இருந்ததுன்னா நல்ல பேச்சு வந்து நல்லா வரும். புதன் எங்காவது பாவகிரகங்களோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கும்போது தான் அந்த பேச்சு வந்து சரியாக வராது. பேச்சு வந்து திக்கி திக்கி வர்றதுக்கு வந்து காரணம் வந்து அதுதான்.
சரி, இப்போ உங்கள் மார்ச் மாதத்தில் புதன் எப்படி இருக்கிறார், உங்கள் ராசிக்கு வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை விழுகுதா அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நிறையா கிரகங்கள் வந்து உங்கள் ஜென்ம ராசி வந்து பார்க்குது மார்ச் மாதத்தில். அதாவது செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக வந்து பார்க்குறார், குரு வந்து அஞ்சாம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசி பார்க்குறார். அதுக்கப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசியில் ஏழாம் இடத்துல அமர்ந்து அவரு ஜென்ம ராசி பார்க்குறார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து சூரியன் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி அவர் ஏழாம் இடத்துலேருந்து ஜென்ம ராசி பார்ப்பார். அப்புறம் மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவானும் வந்து மீன ராசிக்கு போய் ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். கிரகங்களுடைய பார்வை விழுகிறதுனால உங்களை ஏதாவது ஒரு வகையில் வந்து அது தூண்டிக்கிட்டே இருக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால கேது அப்படிங்கிறது வந்து ஒரு விரக்தியான கிரகம், தனிமையை விரும்புறது, குடும்ப பற்றற்றது, ஆன்மீக விஷயத்தில் வந்து அதிகமாக வந்து ஒரு நாட்டத்தை செலுத்துறது, ஜீவ சமாதிக்கு போய் அதிகமாக வந்து வழிபாடு பண்ணுறது, இந்த தன்மைகள் எல்லாமே வந்து கேது கொடுப்பார். கேது மட்டும் தனியாக ஜென்ம ராசிக்குள்ளே இருந்தால் அந்த பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக ஜென்ம ராசி பார்க்கறதுனால செவ்வாயுடைய குணம் என்ன? ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, வேகப்படுறது, விடாமுயற்சி எடுக்கிறது, எந்த ஒரு விஷயத்தில் துணிஞ்சு செயல்படுறது. துணிவுக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். அதனால எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிவாக வந்து செயல்படுவீங்க. ஆனால் குருவும் பார்க்குறார். அப்போ செவ்வாயுடைய அந்த கொடூரமான அந்த செவ்வாயுடைய அந்த பார்வையை வந்து குரு வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா குரு வந்து ஜென்ம ராசி பார்க்கறது நல்லா ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன் வந்து சொல்லக்கூடியவர். அவருக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது அந்த உடல், மனசு, சிந்தனை ஓட்டங்கள் இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து வேலை செய்யும். உடல் காரகன், மனோகாரகன் சொல்லக்கூடியவர். அப்போ உடல் காரகனை குரு பார்வை செய்கிறார் அப்படின்னா உடலில் வந்து ஏதாவது தேவையில்லாத நோய் தொந்தரவுகள் இருந்துன்னா அதெல்லாமே வந்து விலகிரும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. பேச்சில் வந்து ஒரு தெளிவு இருக்கும், இதுவோ அதுவாங்கிற குழப்பம் இருக்காது. முடிவு எடுக்கிறதுலையும் இதுதான், இந்த முடிவு தான் சரியாக வருங்கிறது தெளிவாக எடுப்பீங்க. அப்புறம் தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆதிபத்திய ரீதியாக நல்ல கிரகம். தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கட்டாயம் நல்ல பலன்கள் நடக்கும். அவரே பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவை என்னமோ அதுக்குண்டான விஷயங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு என்ன வந்து சேரணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதியும் அவரும் வந்து ஏழாம் இடத்துலையே இருக்கிறார். அப்படிங்கும்போது ஏழாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படிங்கிறது ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடியது, பார்ட்னர்ஷிப்பை வந்து குறிக்கக்கூடியது, நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல உங்கள் ராசியாதிபதி அமரும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடக்கும்.
ஏன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகுது. அப்புறம் பாக்கியாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்கிறாங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம் ஏழாம் இடம் வந்து சம்மந்தப்படுது. அப்படிங்கும்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண அமைப்பு, திருமண யோகம் இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நல்ல வரன் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து அமையும். ஏன்னா நீண்ட நாளாக திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கு, தடங்களாகிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மார்ச் மாதத்தில் வந்து நல்ல முறையில் வந்து திருமணம் கைகூடி நல்ல முறையில் வந்து திருமணம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. மனைவி மூலிமா வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால திருமணமான ஆல்ரெடி திருமணமான கன்னிராசிக்காரங்களுக்கும் வந்து மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு யோகங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. பார்வை வந்து ஒரு விஷயத்தை வந்து தூண்டி விடும். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட நாலஞ்சு கிரகங்கள் வந்து ஜென்ம ராசி பார்க்குறதுனால ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். சுபகிரகங்களுடைய தொடர்பு உங்கள் ராசியாதிபதி தொடர்பெல்லாம் உங்கள் ஜென்ம ராசிக்கு விழுகிறதுனால பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்து அதிகமாக வந்து நடக்கும். நெகட்டிவான விஷயங்கள் வந்து பெரிய அளவில் வந்து நடக்காது. செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்குறதான் வந்து ஒரு சின்ன மைனஸ். எதுலேயுமே கொஞ்சம் அவசரத்தனப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நிதானத்தை கடைபிடிச்சி செய்கிறது வந்து சிறப்பு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். டைம் இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மனையும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.